மருந்து கூட்டியோம்னு சொல்லி சொல்ல. அப்போ டாக்டர் கொண்ட கடை அவர் சொன்னார், இப்போ இந்த கிளைமேட் வித்தியாசம் என்னன்னு சொன்னா இப்போ மழை மழையும் வெயிலுமா கிடக்கும், மாரி காலம் தானே.
இன்றைக்கு ஒரு ஆள் முகத்தை நீட்டி கொண்டு வாரா, ஏன்னு சொல்லுங்க பாப்பா.
வெளியில் பார்க்க பார்த்தா நாங்கள் எல்லாம் ஓகேயா இருக்கிறோம்ன்ற மாதிரி தான் எல்லாருக்குமே பார்வைக்கு இருக்கும். ஆனால் எங்களுக்கு தான் தெரியும் எங்களோட நிலைமைகள். இது மதிய உணவு கஞ்சி. உனக்கு அந்த வாய வேறு கூட.
அப்போ இடுப்புல ஒன்றில் எதுவும் கட்டி விட்டுருக்கணும். என்னென்னு சொன்னால் அஞ்சு நாளைக்கு அந்த இடுப்புலையே இருக்கணும். அப்போ குளிக்கல, பாத்ரூம் போய்க்கல, அதை கலட்டி விட்டு மற்றபடி அந்த இடுப்புலையே கட்டி இருக்கணும். மரக்கறி என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், இப்போ சில நேரம் இந்த மரக்கறிகள் சாப்பிடாடி இதை வடிவாக நான் நல்லா அவிச்சு போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு நல்லா மசிச்சு இதுன்ற சாறை எடுத்து
என்ன சூப்பு? மிளகு சூப்பு. மிளகு சூப்பு குடித்தா உடம்புக்கு சும்மா எனர்ஜியாண்டா அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். உண்மையில மிளகு சூப்பு நல்லா டேஸ்ட்டாகவும் மிதவுமாக இருக்குது.
அந்த சாறுக்குள்ளே கொஞ்சம் தேசிய புளியை விட்டு குடித்தாலும் நல்ல எனர்ஜியாக இருக்கும். இவ கொஞ்சம் மரக்கறியை சும்மா சாப்பிட்டு சாப்பிட முந்தைய எங்களோட அப்பாக்கெல்லாம் உடம்பு இல்லாமல் இருக்க அப்படி தான் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். ஏன்னா கண் எழும்பி நிற்கவே தலை சுத்துதுன்றீங்க, கூட அதுக்குள்ள கடைக்கு போக போறீங்களோன்னு சொல்லி போவேன். அண்டை வெள்ளிக்கிழமை தாண்டே இப்போ தொழில்கள் இப்போ என்ன விரதங்களோட தொழில்கள் பெருசாக குறைவு தானே. இப்போ அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லிட்டோன்னா எங்களை விட்டதா. நேற்று நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம், இவருக்கு கொஞ்சம் உடம்பு இல்லாதன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீர்கள். அப்போ ஒரு அம்மா ஆண்டு கால் பண்ணி எனக்கு கதைச்சிருந்தவா, இந்த மாதிரி சுமனுக்கு கொஞ்சம் மேலாமல் கிடக்கு, பார்க்க கவலையாக இருக்குது, சர்மி என்ன சாப்பாடு கொடுக்குற நீங்கள்? அப்போ நான் சொன்னேன் இடியப்பம் சும்மா லைட்டான சாப்பாடு தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அப்போ டீ தான் அடிக்கடி குடிக்கா. அப்போ அவ என்ன சொல்லி சொன்னா, டீ சர்மி கொடுக்காதேங்கோ என்று சொன்னால், அப்போ ஹைட்டோட்டம் சத்தி எண்டேக்கில் அது கொஞ்சம் ஒத்துக்கொள்ளாது, நீங்கள் கோப்பி அப்படி இல்லாட்டி பிளேன் இஞ்சி போட்டு அப்படி ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி. அப்போ எனக்கும் சிலதுகள் தெரியாதானே. இப்போ ஒரு சொல்லிக்கல அதில் கேட்டு செய்கிறது ஓகே தானே. இப்போ என்னென்ன டைமில் என்ன மாதிரி அப்போ எங்களுக்கு தெரிஞ்சதை தான் நான் இவருக்கு செய்து கொடுக்குறது. அப்போ அவவும் அப்படி சொல்லியிருக்கேன். நானும் சரி அந்த அம்மா சொன்னது உண்மைதானு சொல்லிட்டு அப்போ இன்றைக்கு விடிய இவருக்கு டீ கொடுக்கல, கோப்பி தான் கொடுத்தேன் நான். இவர் அந்த பெருசாக டீ கோப்பி எல்லாம் அந்த பெருசாக விரும்புறது இல்லை. அப்போ கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குமென்றதுக்காக தான் டீ இப்போ நெக்ஸ்ட் அமௌண்ட் அதுகளை போட்டு கொடுக்குறது காரணம். அப்போ அதுகள் சில நேரம் ஒத்து வராதான் திருப்பியும் சத்திகள் வயிற்றோட்டம் திருப்பி வேற பார்க்கும் கொஞ்சம். அப்போ இருந்துட்டு நைட்டு கொஞ்சம் உடம்பு ஏழாம தான் இருந்தது. முன்பு முந்த நாள் எடுத்த வீடியோ தான் நைட்டு போட்டுனாங்க. அப்போ நைட்டு என்ன சொன்னா கொஞ்சம் நேரம் இருக்குது, அப்போ மருந்து கூட்டி வந்தோம்னு சொல்லி சொல்ல. அப்போ டாக்டர் கொண்ட கடை அவர் சொன்னார், இப்போ இந்த கிளைமேட் வித்தியாசம் என்னென்னு சொன்னா இப்போ மழை மழையும் வெயிலுமா கிடக்கும், மாரி காலம் தானே, மழை கேட்ட மாதிரி வெயில். அப்போ அந்த கிளைமேட் வித்தியாசத்தில் தான் சில எல்லாருக்குமே இப்படி காய்ச்சல் வயிற்றோட்டங்கள் அது வந்து கொண்டு இருக்குது. அது கொஞ்சம் வைரஸ் மாதிரி தான் இப்படி பரவி கொண்டு இருக்குது. அதுக்கு மருந்து தாரன். மற்றது தண்ணி சாப்பாடுகளை கூடுதலாக இருக்குன்னு சொல்லி சொன்னேன்டா சக்தி வயிற்றோட்டம்னா உணவு உடம்புல எனர்ஜி இருக்காதான். இப்போ என்ன சொல்ல சொன்னா ஒரு நீர் சத்துக்கு நீர்கள் எதுவுமே இல்லாமல் அந்த வறண்டு தலைச்சத்துக்கள் வரும். அப்போ நீர் வகையான சாப்பாடுகள் இந்த தண்ணிகள் ரொம்ப இளநீ அப்படியானதில் எடுக்க சொல்லி சொன்னேன். அப்போ இளநீக்குள்ள குளுக்கோஸை போட்டு கொடுங்கோ, தேசிக்காய் தண்ணி குடியுங்கோ, அப்படியானதில் தண்ணி சாப்பாடுகளை அந்த சாப்பாடு விருப்பாட்டிக்கும் அந்த மிரக்கறி சூப்புகள் கஞ்சிகள் அப்படியானதில் குடியுங்கோன்னு சொல்லி சொன்னேன். அவ தான் உடம்பு கொஞ்சம் வருத்தமாக உஷாராலும் இல்லாட்டி கை கால் உழைவுகள் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் நே முந்த நாள் சூப்பு வச்சு போட்டு குடிக்கிறா, அது சுந்தர இயலாது, அப்போ வேணாம்ன்ட்டுட்டேன். அப்போ நான் இன்றைக்கும் பார்த்தேன்னா காலம்பு சாப்பாடு ஏதாவது வாங்கி கொண்டு வரட்டோண்டு கேட்க கடையில் ஏதாவது சும்மா பானுகள் அப்படி எதுவும் லைட்டாக சாப்பிடுவோண்டா. இவர் சொன்னேன் அது இன்னும் வேணாமண்டு. அப்படி இருந்து இங்கே இங்கே வச்சேன் மனசு வாங்கிட்டு வந்தேன் நான். அதில் வாங்கி வச்சுக்கிறேன் மனசு. அப்போ மனசும் வாங்கிட்டு வீடியோ ஸ்டாண்டில் வச்சிருக்கேன். அப்போ சில டைமில் நாங்கள் எழுப்பி தான் எடுக்க முடியாது இருக்கும். அப்போ மனசு தான் வாங்கிட்டு வந்தேன்னா மனசு வேணாம்னு சொல்லி சொன்னேன். தனக்கு வயிற்ற பிரட்டுதுன்னு சொல்லி, அப்போ நெஞ்சு நோவுதுன்னு சொல்லி சொன்னவர். சரியா நெஞ்சு நோவுதுன்னு சத்தி எழுதல் எடுத்து உடம்பு இதாக போட்டுது. அப்போ நெஞ்சு நோவுதுண்டு. இப்போ நான் ஊர் முட்டை வாங்கிட்டு வந்தேன். கடையில் ஊர் முட்டை வாங்கிட்டு வந்தேன். அது விடிய காலமாக குடிக்க சொல்லி சொன்னேன். அப்போ குடிச்சா அப்புறம் வயிற்ற பிரட்டு அந்த முட்டை என்ன சொல்லுங்க வெறும் குடலாக இருக்க முட்டையை குடிச்சோன்னா வயிற்று நெஞ்சு நோவுக்கான நல்ல சாமான். உண்மையில நெஞ்சு நோவுக்கு முட்டை தொடர்ச்சியாக காலை மேலே குடிச்சால் அந்த நெஞ்சு நோவு என்னென்னு இல்லாம போகுதுன்றது சரியா போயிடும். இப்போ நாங்கள் நெஞ்சு நோவு நோடி போய் மருந்துகள் எடுக்கிறோம். மற்ற முந்தியெல்லாம் அவர் வெயிட்டுகள் அதுகள் தூக்கி வேலை செய்யக்கிறோம். நெஞ்சு நோவுன்னு சொல்லி சொன்னால் இந்த ஊர் முட்டை குடிச்சாருன்னு சொன்னால் நெஞ்சு நோவு அதை ஒரு சில சொல்லி இருக்கிறான். அப்படி தண்டைகளை அப்போ இன்றைக்கு நெஞ்சு நோவு தானே சரி ஊர் முட்டை வாங்கி கொடுத்தால் குடிச்சு குடிச்சோன்னே வயிற்ற பிறடுதுன்னு சொல்லி இந்த மனசு ஒன்று வேணாம் வேண்டாம். அப்போ பார்த்தேன் கொஞ்சம் உப்பு புளியோட சேர்ந்த ஒரு சூப்பு மாதிரி மிரக்கறி சூப்பு செய்து கொடுத்தா உடம்பு கொஞ்சம் நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும், அந்த வாய்க்கு இதமாகவும் இருக்கும்னு சொல்லித்தான் நான் அதை தான் இன்றைக்கு ரெடி பண்ண போகிறேன். காலமை சாப்பாடாக இருக்கு. அதுதான் இன்றைக்கு ஒரு வீடியோ காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம் நான் இப்போ இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி. மூணு நாளைக்கு முன்னே சூப்பு வைக்கிறதுக்குன்னு சொல்லி கொஞ்சம் மிரக்கறி வாங்கி கொண்டு வந்து வச்சேன் நான். இப்போ முந்த நாளும் சூப்பு தண்டி கொண்டு கொடுக்க குடிக்கல. அப்போ நான் தானே அதை குடித்தது. அப்போ கோவா முடிஞ்சுது. அதை நான் வரைக்கு எடுத்து போட்டேன். அப்போ இது கேரட்டு கிடக்குது, இப்போ போஞ்சி கிடக்குது, ஒரு கொஞ்சம் போஞ்சி போட்டு மற்றது லீக்ஸு கோவாவும் போட்டு வைக்கிறது சூப்புக்கு. அது ஓகேயா இருக்கும். வேணுமெண்டா இல வகையிலும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் தனியாக மிரக்கிற இல வகைகள் சேர்த்து எல்லாத்தையும் செய்யக்கல சில நேரம். அப்போ நான் மதியம் கஞ்சி காட்டிக்கல, அதுக்குள்ளே இல வகைகள் கொஞ்சம் மிரக்கறிகளை போட்டு செய்வேன். இப்போ இந்த மிரக்கறி இவ்வளோ அந்த மூண்டையும் வச்சு தான் ஒரு சூப்பு மாதிரி ரெடி பண்ண போகிறேன், மிரக்கறி சூப்பாக. அதுக்குள்ளே வேணுமென்று சொல்லி சொன்னால் அந்த மிரக்கறி சூப்பு கட்டி போடுறதுனாலும் போடலாம். ஆனால் அது இவருக்கு இந்த பெருசாக அந்த என்ன சொன்ன ஒரு உப்பு சுவை கூடுதலாக இருக்குதுன்னா அப்போ நான் தனியாக மிரக்கறியை போட்டு கொஞ்சம் தேசி புளியையும் விட்டு ஒரு சூப்பு மாதிரி ரெடி பண்ண போகிறேன். இதெல்லாம் வெட்டி போட்டு நான் சூப்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம். உண்மையில மிரக்கறிக்கு மெயினாக போட வேண்டியது நாலே நாலு மிரக்கறி, கேரட்டு, போஞ்சி, லீக்ஸு, கோவா. அந்த நாலு மிரக்கறியும் போட்டாலே காணும். அதோட நான் நேற்று சாரு அக்கா விட போனேன். கோழி வளர்க்குறதான ஊர்கோழி. அப்போ விராத்த பருவம் இருந்தால் வாங்கிட்டு போட்டால் அது குஞ்சு கோழி, மற்றதெல்லாம் வளர்ந்துட்டு முட்டை விடுற பருவம். அப்போ அதுக்குள்ளே அதுக்கு கொஞ்சம் என்ன சொல்லுங்க விராத்து கோழி அது கொஞ்சம் சின்ன ஒரு துண்டை போட்டால் முந்தி மாமாவுக்கு செய்து கொடுக்குறேன் ஆப்ரேஷன் செய்ய அவர் நல்லா இருக்குன்னு கோழி குடிக்கிறவர். அது நல்ல சத்து.
அந்த நெஞ்சு நோவுகள் அதுகளுக்கெல்லாம் உடம்புக்கெல்லாம் அந்த ராத்துக்குழியிலெல்லாம் இந்த மரக்கறியோட அது போட்டால் நல்லா இருக்கும். வேண்டிய வெள்ளிக்கிழமை தானே, அப்போ தனியாக மரக்கறியை போட்டு கிடக்கிற மரக்கறியை வீட்டை இருந்த மரக்கறியை போட்டு ஒரு சூப்பாக இருந்தோம். அப்புறம் நாளைக்கு பார்ப்பேன் டவுனுக்குள்ளே போனேன்னு சொல்லி சொன்னால் ஒரு ராத்து கோழியோ வாங்கி உரிச்சு கொண்டு வந்து போட்டு அந்த மரக்கறிகளுக்குள்ளே கொஞ்சம் அதையும் போட்டு வச்சோம்னா உடம்புக்கும் எனர்ஜியாக இருக்கும், ஒரு சத்தான உணவாகவும் இருக்கும். இப்படியான வருத்த நேரம் நீங்களும் இப்படியான செய்து கொடுத்தால் அந்த எல்லாமே சாப்பிட மாட்டேன், அந்த உடம்பும் சோர்வாக இருக்கும். என்ன காரணம்னு சொன்னால் சாப்பாடு இல்லை, தண்ணி சாப்பாடு எல்லாமே இது உடம்பும் இந்த போய் கொண்டிருக்கிற எழும்பி ஒன்றுமே செய்யலாம். இன்றைக்கும் சொன்ன வருவேன் கடைக்கு போவோம், ரெண்டு மூணு நாளாக கடையும் போயில்லை, கடைக்கு போப்பேன். நாங்கள் என்ன எழும்பி நிற்கவே தலை சுத்துன்றீர்கள், அப்புறம் அதுக்குள்ள கடைக்கு போக போறீங்களோன்னு சொல்லி போவேன். நாண்டே வெள்ளிக்கிழமை தாண்டே இப்போ தொழில்கள் இப்போ என்ன விரதங்களோட தொழில்கள் பெருசாக குறைவு தானே, இப்போ வேலைகளும் இல்லை கடையில். அப்போ இனிமேல் தொழில்கள் நடக்கும், நான் போய் வேலை செய்ய பண்ணேன். இந்த தலை சுத்தோட போய் கடையில் நம்மளந்து படுக்கிறீங்களோ தெரியா போவேண்டா, நாளைக்கு பார்ப்போம்மாண்டு கொஞ்சம் உடம்பு ஓகே ஆனால் அப்புறம் போவோம்னு சொல்லி தான் சொல்லி கிடக்குது. அப்போ இப்படியே எங்களோட பொழுது இன்றைக்கு இப்படியே போய்கொண்டு இருக்குது. இப்போ அப்படியே கொண்டு ஸ்கூலுக்கு பிள்ளைகளை விட்டுட்டு வந்து தான் இதை ரெடி பண்ணி கொண்டிருக்கிறேன். நம்ம மதியம் இவருக்கு ஒரு சாப்பாடு, எங்களுக்கு பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு ஒரு மரக்கறி சமைக்கணும். அப்போ இவருக்கு மதியம் கஞ்சி மாதிரி காய்ச்சோண்டு இல்லை கஞ்சி அப்படி எதுவும் காய்ச்சி போட்டு கொடுப்போம். கொஞ்சம் உப்பு கஞ்சியாக காய்ச்சினா கொஞ்சம் பாக்கி இதமாக இருக்கும், ஒரு சத்தான உணவாகவும் இருக்கும். அப்போ இப்போ காலமே மரக்கறி சோப்பும் மதியம் இல்லை கஞ்சி. ஆனால் இப்படியான சாப்பாடு ஆளுக்கு பிடிக்காது தெரியுமா? ஆனால் இந்த டைமெல்லாம் அப்படியான சாப்பாடை சாப்பிட்டா தான் நாங்கள் உஷாராக எழும்பி கிளம்பி பிறகு நோமலான சாப்பாடு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி போட்டு நாங்கள் சாப்பிட கொஞ்சம் ரசுக்கு வாங்கி கொண்டு வந்து கொடுத்தனா இடையில பசிச்சா சாப்பிடுங்கன்ட்டு அது சாப்பிடு. அந்த கஞ்சி தான் எடுத்து எடுத்து சாப்பிட்டபடி வரி என்ன சொன்னால் அது அவருக்கு பெருசாக பிடிக்காது. அந்த இல்லை என்ன சொல்லுங்க அந்த பிஸ்கெட்டுகளோ இல்லை என்ன சொல்லி சொன்னால் கத்தியும் இங்கே விளையாட்டு காட்டுது. உடச்சி மற்ற கத்தி எடுக்கணும்னு இந்த கத்தியை மாதிரி எடுத்து கொண்டுட்டேன். அப்போ அப்படி இருக்கல இந்த சூப்பையும் இவருக்கு கொஞ்சம் ஒரு எனர்ஜியாக குடிச்சா அப்புறம் அப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி வேறாடு பார்ப்போம். கொஞ்சமாக கணக்க லீக்ஸ் போட வேண்டாம். இல்லை இவர் தனியாக ஒரு ஆளுக்கு தானே கொஞ்சம் லீக்ஸும் போஞ்சியையும் கொஞ்சமாக வெட்டி இதெல்லாத்தையும் கழிவுகளை எடுத்து போட்டு வெட்டி சின்ன சின்ன வட்டி போட்டு இதை மரக்கறி என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் இப்போ சில நேரம் இந்த மரக்கறிகள் சாப்பிடாடி இதை வடிவாக நான் நல்லா அவிச்சு போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு நல்லா மசிச்சு இதில் சாறை எடுத்து அந்த சாறுக்குள்ளே கொஞ்சம் தேசிய புளியை விட்டு குடித்தாலும் நல்ல எனர்ஜியாக இருக்கும். இவ கொஞ்சம் மரக்கறியை சும்மா சாப்பிட்டுச்சா அப்படியே முந்தைய எங்களோட அப்பாக்கெல்லாம் உடம்பு இல்லாமல் இருக்க அப்படி தான் நாங்கள் எடுத்து கொடுக்கணும். ஏன்டா தண்ணி சாப்பாடு தனியாக தான் கொடுக்கலாம். இதெல்லாம் சமைக்காமல் சத்தி எடுப்பாருன்ட்டு அப்போ அந்த சாறுகள் எடுத்து குடித்தாலும் உடம்பு சின்ன பிள்ளைகளோ பெரிய ஆட்கள் எல்லாருக்குமே நல்லது. ஒவ்வொரு நாளாந்தம் இந்த மரக்கறிகள் சில கூடுதலாக சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிட மாட்டேன். அப்போ இப்படி ஒரு சூப்பை வச்சு கொடுத்தோம்னு சொன்னால் அவங்களுக்கும் ஒரு எனர்ஜியாக இருக்கும். என்ன உடம்புக்கும் சத்தான உணவும் உடம்புல சேரும். இந்த மரக்கறி சூப்பு இல்லை கஞ்சிகள். உண்மையில இந்த இப்போ ஒரு ஸ்ரீலங்காவில் சின்ன பிள்ளைகளுக்கு பன்னெண்டு வயசு உட்பட்ட பிள்ளைகளுக்கா இப்போ ஒரு சட்டம் ஒன்று வந்திருக்குது. ஒரு மீட்டிங் நடக்குது. இப்போ டாக்டர்ஸ் மேம் வந்து பிள்ளைகளுக்கு நர்சரிகளில் பள்ளிக்கூடம் இனிமேல் பள்ளிக்கூடங்கள்லையும் விப்பினம் பண்ணிக்கிறேன். இந்த பன்னெண்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு ஃபோனை கொடுக்க வேண்டாம் அவன் கையில். என்ன காரணம்னு சொன்னால் பிள்ளைகளை மூளை வச்சு குறைஞ்சி கொண்டு போகுதான் பிள்ளைய. முந்தியெல்லாம் நாங்கள் என்ன செய்வோம்னா ஸ்கூல் டியூஷன் போயிட்டு வந்தால் இந்த ஊர் பிள்ளைகளோட எல்லாம் சேர்ந்து நாங்கள் விளையாடுவோம். என்ன ஒரு ஆட்டிடியூட் இருக்கும் எங்களுக்கு. வீட்டில் மண் விளையாடுவோம், சும்மா விளையாட்டுகளை ஏதாவது விளையாடுவோம். இப்போ பிள்ளைகள் என்ன செய்யணும்னா வீட்டை வந்த உடனே டிவி இல்லாட்டி ஃபோன். அப்போ நாங்களும் என்ன செய்வோம், ஐயோ பிள்ளைகள் அரியணம் தெரியல பண்ணிட்டு ஃபோனுகளை கொடுக்குறதா. உண்மையில் ஃபோனுகளை கூட மேலே சாப்பிட்ற டைமில் ஃபோனுகளை தயவு செய்து கொடுக்கவே வேணாம்னு சொல்லி நம்ம என்னன்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகளுக்கு அந்த இப்போ சாப்பாடை ருசிச்சு என்ன சாப்பிட்றோம்னு தெரியாது. இப்போ நாங்கள் பிள்ளைக்கு நாங்கள் குழச்சி தீத்துறோம்னு வையுங்க, பிள்ளை அதை என்ன சாப்பிட்றோம் அதை என்ன சா ருசிச்சு ரசிச்சு அப்படியெல்லாம் சாப்பிடாம அந்த ஃபோனை பார்த்துக்கொண்டு நான் சில நேரம் மோனிக்காவுக்கு சாப்பாடு தீத்துறேன். நான் மோனிகா கையில் ஃபோன் வச்சுருந்தான்னா என்ன வாய்க்க போகுதுன்றே அவைக்கு தெரியாது. அண்டு மோனிகா சொன்னா உங்களோட ஸ்கூல்லையும் வருவீனா நாங்களும் எங்களையும் பேரண்ட்ஸையும் கூப்பிடுவீனா. அப்போ நான் சொன்னேன் அப்போ உங்களுக்கு விளங்கும் தானே. அப்போ இடுப்புல ஒன்று நர்சரி பிள்ளைகளுக்கு கட்டி விட்டுருக்கணும். என்னென்னு சொன்னால் அஞ்சு நாளைக்கு இந்த பிள்ளை அஞ்சு நாளைக்கும் அந்த இடுப்புலையே இருக்கணும். அப்போ குளிக்கல பாத்ரூம் போய்க்கல அதை கலட்டி விட்டு மற்றபடி அந்த இடுப்புலையே கட்டி இருக்கணும். அதை பிறகு கொண்டு அவங்க செக் பண்ணிப்பாங்க அந்த பிள்ளை ஆட்டிடியூட் அப்படி இருக்குது, பிள்ளை ஓடி விளையாடுது, என்ன செய்யுது, இந்த அஞ்சு நாளைக்குள்ளே என்ன எவ்வளோ தூரம் ஆட்டிடியூவாக இருக்குது என்று சொல்லி அதை செக் பண்ணுறாங்களா. காரணம் என்னென்னு சொன்னால் பிள்ளைகள் இப்போ உண்மையில இப்போதைய பிள்ளைகளுக்கு நல்ல டேலண்ட் இருக்குது, எல்லாத்தையும் கற்றுக்கொள்கிற நல்ல மூளை இருக்குது. அந்த மூளையை அந்த கொஞ்சம் காலங்கள் போக எங்களோட அந்த மூளையை மைண்ட் செட்டுகளை அந்த போன் எங்களோட மூளை மைண்ட் செட்டுகளை அந்த குறைச்சி கொண்டு போய் ஒரு இதாக வாழ்ந்துருவினமாம். அது அந்த சின்ன சொல்லுவின சின்னல்லையே அந்த ஒளியும் அதுண்ட அந்த போனுண்ட இது காந்தம் அதுகளெல்லாம் எங்களோட மூளையெல்லாம் பாதிக்குமா. அதுகளால் சின்ன பிள்ளைகளுக்கு போனுகளை கொடுக்குறது பன்னெண்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு போனே கையில் கொடுக்கவே வேணாம், டிவியெல்லாம் குறையும், பிள்ளைகளுக்கு விளையாட விடுங்கன்னு சொல்லி. அப்போ அப்படியான சிஸ்டங்களை எல்லாம் கொண்டு உண்மையில நன்மையான இதுதான். என்னென்னு சொன்னால் நாங்களும் வீட்டில் அந்த பிள்ளைகளுக்கு குழந்தை பிள்ளைய பிறந்த பிள்ளைகளையே என்ன செய்கிறோன்னா பாட்டை போட்டுட்டு பிள்ளைகளுக்கு சாப்பாடு தீத்துறது. காரணம் என்னென்னு சொன்னீங்கன்னா பிள்ளை சாப்பிடும் பாட்டை கேட்டுக்கொண்டு வீடியோ பார்த்துக்கொண்டு அப்படியே நாங்கள் பழக்கிறோன்னா அந்த பிள்ளை சாப்பிடக்க போனை தான் கேட்கும். அம்மா ஃபோன் தந்தால் தான் சாப்பிடுவேன், இல்லாட்டி சாப்பிட மாட்டேன். அப்போ நாங்கள் அதை பழக்கி போட்டோமே இல்லை.
அப்போ இப்படியான இதுகள் வரைக்கல அங்கே நர்சரிகளில் இப்படியான விஷயங்கள் எல்லாம் தெரியும். நர்சரி ஸ்கூலுகளில் மீட்டிங் பற்றி. அப்போ பிள்ளைகளுக்கு உண்மையில பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் டீச்சர்ஸ் மாதிரி என்ன சொன்னாலும் கேட்பினோம். இப்போ அதிபர் வந்து சொன்னாலும் பெரியாக்கள் வந்து மீட்டிங் மாதிரி வச்சு அதுகளை கேட்கிறோம். ஆனால் நாங்கள் சொன்னால் வீட்டில் அம்மா அப்பா சொன்னால் அதை கேட்கவே மாட்டேன். நீங்கள் சும்மா சொல்கிறீங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கு மோனிகா எல்லாம் சொல்லி சொன்னவா, ஏதோ வந்து சொல்லி சொன்னவா, ஆமாம் டீச்சர் எல்லாம் எங்களுக்கு அந்த நன்மையான செயல்கள், நீங்கள் எப்படி இருக்கணும், மற்றது ஊர் மக்களோட நீங்கள் சேர்ந்து விளையாடும், ஊர் மக்களோட சேர்ந்து நல்ல உறவு கதைச்சுக்கொள்ள, நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் கதைக்கிற, நீங்கள் உங்கள் பக்கத்தில் யார் இருக்கிற தெரியுமோ, அப்படியெல்லாம் அந்த உறவு முறைகள், நீங்கள் உறவு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது அதுகளெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியும். அப்படி இருந்து எப்படியெல்லாம் நீங்கள் பழகணும். நாங்களெல்லாம் முந்தி காலங்களில் கணக்கு டியூஷன் போனது இல்லை. ஒரு டியூஷன் போட்டு வந்தால் ஊர் மக்களோட சேர்ந்து நாங்கள் கதைக்கிறது, மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகளோட அந்த நேரங்களில் விளையாடுறது அப்படியான. ஆனால் இப்போ எல்லாம் பேரண்ட்ஸ் மேலே அப்படி விடுறது இல்லை. ஆனால் நீங்கள் பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது. யார் யார் இரவு கிளாஸுகளுக்கு போகிறது, விடிஞ்சொல்லி ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் இரவு ஒன்பது மணி மட்டும் பிள்ளைகளை கிளாஸுக்கே போய் கொண்டிருக்கணும். பிள்ளைகளை படிப்பு படிப்புன்னு அந்த விளையாட்டு ஆட்டிடியூட் ஒன்றுமே இல்லை. அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் நேற்று டீச்சரும் கற்றுக் கொடுத்தா மோனிகா வந்து சொல்லி கொண்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் அது உண்மைதான் மோனிகா, நீங்கள் எல்லாம் ஃபோனோட தானே வீட்டு இருக்கிறீர்கள்டா, நீங்கள் பக்கத்தில் யாரையும் இவங்களை சேர விடுற நீங்களோ. அதனால இப்பத்திய சூழ்நிலை இப்பத்திய இதுகளால் நாங்கள் பிள்ளைகளோட வேறு பிள்ளைகளோட சேர விடுற இல்லை. இப்போ உங்களோட வயசு கூடின பிள்ளைகளோட சேர விட்டா தப்பான பழக்க வழக்கங்கள், தப்பான கதை பேச்சுகள் அப்படியான வந்துடுமே என்றுட்டு நாங்களும் பிள்ளைகளோட சேர விடுறதில்ல. பக்கத்தில் யார் இருக்கிறாங்களேன்ட்டும் அவங்களுக்கும் தெரியாது. வீட்டா விட்டா பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தை விட்டா டியூஷன், வீடு, அப்படியான சூழ்நிலை போய்க்கொண்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் அதுகளை எங்கட பழைய நாங்கள் அந்த நேரங்களில் அந்த விளையாட்டுகள் ப ஆக்களோட கூடி திரிகிறது ஒரு பயம் இல்லாத இடம் மாதிரி. முந்தி பள்ளிக்கூடம் போனால் நாங்களே தனியாக வீட்டை வருவோம். இப்போ அப்படி இல்லை, நாங்களே போய் ஏற்றி கொண்டு வர்றது பயம். என்னென்னு சொன்னால் வழிகள் என்ன நடக்கும் அப்படியான ஒரு சூழ்நிலை. ஆனால் அதுகளெல்லாம் போகணுமென்று சொன்னால் பழைய மாதிரி எங்களோட சூழ்நிலை எங்களோட நாட்டில் இருக்கிற சில சில பிரச்சனைகள் எல்லாம் மாறணும். என்ன அப்போ தான் பிள்ளைகளும் கொஞ்சம் ஆட்டிடியூவா. உண்மையில பிள்ளைகள் முந்தைய மாதிரி இப்போ எங்களோட காலத்துல எல்லாம் நாங்கள் வீட்டு வேலையெல்லாம் தோ வீட்டுல சமைக்கிறது, வீட்டு வேலையெல்லாம். ஆனால் இப்போதைய பிள்ளைகள் எல்லாம் அதுகளெல்லாம் செய்யாதுகள். காரணம் என்னென்னு சொன்னால் வீட்டை வந்தோடனே ஃபோன் டிவியோட இருக்கணும். நாங்கள் சொன்னாலுமே அதுக்கு பஞ்சி படிக்கணும். அப்போ அவங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்னு சொல்லி சொன்னால் ஒரு நேரம் வளர்ந்து அவங்க படித்து ஒரு வேலைக்கு போய் வீட்டு வேலையை செய்ய மாட்டாங்க, சம்பளத்துக்கு ஆக்களை வச்சுருப்பாங்க. சரியாக கஷ்டப்படும் இல்லைன்னு சொன்னால் நாங்கள்லாம் போய் ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும். வயசு போன நேரத்துலேயும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்களோட பிள்ளை குடியை பார்க்கணும், அவங்கள சமைச்சு கொடுக்கணும். எல்லாமே எங்களோட தலையில. ஏன்னா நாங்கள் அதை சொல்லிக் கொடுக்க பிள்ளைய செய்யலை செய்யலைன்னு விட இப்போ கம்சிக்குன்னு சில நேரம் சொன்னால் கொஞ்சம் மஞ்சிப்படுவா இருந்தோன்னு மோனிகா கொஞ்சம் செய்வா. அது ஆனால் பேசுகிறேன் நான், கம்சி நீ எத்தனை வயசு ஆகிட்ட, இப்போவும் நான் கம்சிக்கு நான் தான் தலை எழுத்து விடுவோம். கம்சிக்க சொன்னேன், இப்போ ஒரு மாதம் லீவு தலை எழுத்து பின்னியெல்லாம் பழகிரோடு, நீ வேறு வருஷம் நீ பத்தாம் ஆண்டுக்கு போகிற எல்லாம் பழகிரோணும், எல்லாம் உனக்கு தெரியணும். வீடு சின்ன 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 வீடு வாசல் போட்டு இந்த சா சின்ன சின்ன இதுகள் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும் போகணும் என்று சொல்லி சொல்கிறேன். நான் கொஞ்சம் மஞ்சி பாட்டு பேசி பேசி கொஞ்சம் ஸ்லோவாக தான் செய்வா இருந்து கொண்டு. நான் நாங்கள் எல்லாம் முந்தி வீட்டில் வேலை செய்துட்டு தான் ஸ்கூலுக்கே போக முடியும். இல்லைன்னு சொன்னால் வீட்டை வேலை செய்யா போனவட வந்து அப்போ அடிப்பாருன்ற ஒரு பயம் இருக்கும். அப்போ பிடிக்கலுமே முத்தம் வீடு வாசல் எல்லாம் கூட்டி எல்லா வேலையும் முடிச்சுட்டு மற்ற ஸ்கூலால் வந்து நாங்கள் டியூஷனுக்கு போயிட்டு வந்து யூனிஃபார்ம் துவைச்சு மற்ற எங்களோட வேலையெல்லாம் நாங்கள்லாம் செய்கிறது. மற்ற ஸ்கூலுக்கு போய் நாங்களாம் வலிக்கிறோம். அம்மாக்கள் எங்களுக்கு வலிக்கிட்டு தலை எழுத்தது எனக்குண்டா தெரிஞ்சது இல்லை, சின்னெல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் ஒரு அளவுக்கு வயசு எங்களுக்கு அறிஞ்ச வயசு வந்த அப்புறம் அவங்க செஞ்சது ஆறதில்லை. ஆனால் இப்போ நாங்கள்லாம் எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஆனால் பிள்ளைகள் சோம்பேறியாக்குறது நாங்கள்லாம். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகள் படிக்குதுகள் படிக்குதுகள் வீட்டு வளர இன்னும் காலங்கள் இருக்குன்னு நாங்களும் சோம்பேறியாக்குறோம். ஆனால் பிள்ளைகள் அட்டிடியூட் இல்லாமல் போயிடும். படிப்பு மாத்திரம்தான் அவங்களோட வாழ்க்கையாக இருக்கும் தவிர, கல்வி மாத்திரம் கற்றுக்கொள்வாங்க தவிர மற்றபடி வீட்டு பழக்க வழக்கங்களோ சிலதுகள் இப்போ என்ன சொல்லுங்க வீட்டில் ஹெல்ப் பண்ணி கொடுங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்து கொடுக்கணும். இப்போ ஒருத்தருக்கு இயலாத சொன்னால் அப்போ அவங்க ஓடி போய் ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுக்குற மனநிலைகள் இல்லாமல் போயிடும். அப்போ வீட்டில் தான் அதை கற்றுக் கொடுக்கணும் நாங்கள். இப்போவே நாங்கள் கம்சிக்கு பேசி பேசி சொன்ன சில சில அம்மா எனக்கு சமைக்க விருப்பம் பண்ணுவேன். நான் என்ன பள்ளிகள் லீவுக்குள்ளே கட்டாயம் நான் சொல்லி தருவேன், நீ செஞ்சு பழகினேன். டீ வைக்கிறது, சோறு காய்ச்சறது, சின்ன சின்ன ஒரு சமையல்கள் அந்த சின்ன பெரிய சமையல் செய்ய வேணாம், சின்ன சின்ன செய்து பழகினா அவங்க தங்களுக்கு ஒரு வயசு வரைக்கும் தங்களோட தேவையெல்லாம் தாங்களே பூர்த்தி செய்யணும். மற்றவைகளை நம்பி மற்றவங்களோட கையை எதிர்பார்த்து கொண்டு இருக்கணும் என்ற காலம் இல்லாமல் போயிடும். என்ன உண்மையில நாங்கள் அதில் கற்றுக் கொடுக்கணும். என்ன சொன்னால் சின்னாக்கள்லானே சின்னாக்கள்லான்னு எத்தனை காலத்துக்கு அவங்க சின்னாக்க சின்னாக்கள்னு நாங்களும் பார்த்து கொண்டு இருக்கிறது. எல்லாத்துக்கும் நான் கம்சிக்கு நான் சில சில வேலைகள் சமையல்கள் பழகி கட்டாயம் அவங்களுக்கு வீடியோவில் போட. இப்போ ஒரு மாதம் லீவு லீவு வீட்டை நின்றா பெரிய அரியணமாக தான் இருக்கும். அம்மா என்ன சாப்பாடு இருக்குது, என்ன இருக்குது, எனக்கு அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்க. அந்த டைமுகளில் அந்த கடல சாப்பாடுகளை அவங்களுக்கு செய்து கற்றுக் கொடுத்தோம்னா அவங்க அதுகளை செய்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. முந்தியெல்லாம் நாங்கள் வீட்டில் ஏதாவது சாமான்கள் இருந்தால் அம்மாக்களுக்கு தெரியாமல் அம்மாக்கள் இருந்தவொடனே நாங்கள் எங்களுக்கு விரும்பின சாப்பாடு ஐட்டங்களை செய்து சாப்பிடுவோம். ஏன்னா காசு தர மாட்டேன் வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கு. அப்படி இப்போ நாங்கள் பிள்ளைகளுக்கு காசை கொடுத்தோன்னா ஓடி போய் கடையில் வாங்கி சாப்பிடினா நானும் அதை உங்களுக்கு தொடர்ச்சியாக அதில் கம்சிக்கு நான் சில சில சமையல் அதுகளை பழக்கிறது அதில் உங்களுக்கு கட்டாயம் காட்டுவேன். ஒரு மாதம் லீவ் இருக்குது அவைக்கு, அந்த லீவுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் பழக்கிறது வேணும். ஆனால் மோனிக்காட்ட ஒன்று இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ நான் ஒன்று செய்கிறேன்னா அதை பார்த்து கூட நான் கற்றுக்கொள்ளுவேன், டக்குன்னு அதை பிடிப்பா, அந்த ஆர்வம் இருக்கு. ஆனால் கம்சி அதை அந்த கணக்கெடுக்காத மாதிரி இருப்பா பேசாமல். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பார்ப்போம். உடனே சொல்லிக் கொடுக்குறாரு. இப்போ தானே ஆக்கள் உண்மையில் பதினாலு வயசு சொல்லிக் கொடுப்போம். சொல்லிக் கொடுத்தா கற்றுக்கொள்ளுவினம் தானே. பிறகு நாளைக்கு எங்களுக்கு தானே அது கஷ்டமாக இருக்கும், எனக்கு தான் கஷ்டம். பிறகு நான் தானே எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலையாகிக்கும். சரி, இப்போ நான் சூப்புக்கெல்லாம் வெட்டி முடிஞ்சுது. இனிமேல் இதெல்லாம் கழுவிட்டு நான் அவிச்சு போட்டு இதை கஞ்சி என்ன மாதிரி சூப்பு வைக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். ஓகே
ஓகே, சூப்பு இப்போ ரெடி. கொஞ்சம் தண்ணியோடு இங்கே பாருங்க, சூப்பு என்ன சூப்பு? மிரக்கிற சூப்பு.
மிளகறி சூப்பு குடித்தா உடம்புக்கு சும்மா எனர்ஜியண்டா அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். உண்மையில மிளகறி சூப்பு நல்லா டேஸ்ட்டாகவும் மிதவுமாக இருக்கும். புளிப்பு உப்பு எல்லாம் சேர்ந்துருக்கேக்க இந்த மிளகறியை நாங்கள் அவிச்சிட்டு சாப்பிட நல்லா தான் இருக்கும். சில பேர் நிப்பினா இதை அவிச்சிட்டு சாப்பிட அந்த சும்மா இதாக இருக்குமா. நீங்கள் செய்து பாருங்கள் அப்படி இருக்குன்னு செய்து செய்து பார்த்துட்டு கொமெண்ட்ஸில் கட்டாயம் எங்களுக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.
சூப்பு ரெடி. இதுக்குள்ள கொஞ்சம் தேசி புளியும் மட்டும்னா கொஞ்சம் புளிப்பாக குடித்தா நல்லா இருக்கும். ஏன்னா சூப்புக்குள்ளே கொஞ்சம் தேசி புளியும் செய்தால் நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது, வேறு கொஞ்சம் ஆற விட்டுட்டால் நல்லா நித்திட. அப்போ கொஞ்சம் தலை எழுப்பி போட்டு அளவு கொடுப்போம். வேண்டாம் காலம் இப்போ இத்தனை மணி எட்டு ஆச்சு டாய். அப்போ வேலைக்கு கொடுக்கணும். வேண்டாம் லேட்டாகினா அப்புறம் மதியம் சாப்பிட மாட்டேன். அப்போ வேலைக்கு வேறு குடிச்சா தான் இது என்ன சொன்னாங்க, கொஞ்சம் சத்தா உணவுகளை எடுத்துக்கொண்டால் தான் நாங்கள் எழும்பி எங்களை வேலை நாளாந்த வேலைகளை செய்ய முடியும். ஏண்டா இப்போ ஒரு மூன்று நாலு நாளாக இப்போ என்ன எத்தனை நாளா மூன்று நாலு நாள் இல்லை, இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே கடை பூட்டித்தான் இருக்குது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னீங்கன்னா இப்படி தொடர்ச்சியாக விரதங்கள் அதுகளால் தொழில்களும் இல்லை. அப்போ இப்படியே வேலைகள் இல்லாமல் இருந்து சொல்லி சொன்னால் அன்றாடம் தொழில்கள் இல்லாமல் இருந்தால் நிலைமைகள் தெரியும் தானே. இப்போ வெளியில் பார்க்க பார்த்தா நாங்கள் எல்லாம் ஓகேயா இருக்கிறோம்ன்ற மாதிரி தான் எல்லாருக்குமே பார்வைக்கு இருக்கும். எங்களுக்கு தான் தெரியும் எங்களோட நிலைமைகள். அப்போ வேலைக்கு தொழிலுக்கு போகிற ஆம்பளையா தொழிலுக்கு போய் அதை உழைச்சி கொண்டாந்தா தான் ஒவ்வொரு நாளாக இருந்தால் எங்களோட செலவுகள் எங்களோட தேவைகள் இருக்குது. மாதம் முடிஞ்ச அவ்வளோ தேவைகள் இருக்குது, அதுகளெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்ச நாளாக ஓட்டங்கள் வந்தபடியாக அதுகளெல்லாம் போய் கொஞ்சம் தாண்டி கொண்டு தங்களோட தேவையில அவற்றை தேவையிலும் இருக்குது. இப்போ வாகனம்னு சொன்னால் வாகனம் லீஸில் நிற்கிது, அப்போ அந்த லீஸ்கள் கட்டணும். அப்போ இப்போ சம்டைம் ஓட்டங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குதுன்னு சொன்னால் வெளிநாடு சீசன்கள் கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. அப்போ இனிமேல் நாங்கள் கடையால் உழைச்சி தான் எங்களோட வீட்டு செலவுகள், வீட்டுண்ட இதுகள், மற்றது வாகன லீஸுகள் அப்படி இதுகளை கவர் பண்ணி கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு. அப்போ இப்போ சொன்னார் இப்போ கொஞ்சம் ரெண்டு மூணு மாதமாக ஓட்டங்கள் குறைவாக இருக்குது, வேறு என்ன பிஸ்னஸ்ஸு? இப்போ நான் சொன்னேன்னா ஏதாவது ஒரு காணி ஒன்று சம்டைம் ஒரு குத்தகை மாதிரி எடுத்து சர்வீஸ் ஸ்டாண்டு மாதிரி முந்தி செய்து கொண்டு வந்தாங்க மோட்டர் பைக் சர்வீஸ் அதுகள் அதுகள் எடுத்து செய்யலாம்ன்ட்டு. அப்போ ஜூசியோட தான் இருக்க பக்கத்து வீட்டை கடையோட இருக்குது ஒரு காணி வந்து ஜூசியோட கதைச்சி பார்ப்போம். அவங்க தராங்களோ என்ன தெரியல சர்வீஸ் செய்கிறதுக்கு. இப்போ வேறு எதுவும் தேவை கண்டா கொடுப்போம். வேற்ற கடையும் ஜூசி கடை தான். அது ஒரு ஆக்கள் இந்த அவங்க எடுத்தபடியாக அதை வாடகைக்கு நாங்கள் எடுத்து செய்கிறோம். அந்த பக்கத்தில் இருக்க காணியை கேட்டு பார்ப்போம். கேட்டு பார்த்து அப்படி அவங்க தந்தாங்கன்னு சொன்னால் அதை ஒரு குத்தகைக்கு ஒரு கொஞ்சம் காலத்து குத்தகைக்கு எடுத்து நாங்கள் ஒரு சர்வீஸ் ஸ்டாண்டு செய்தால் நாளாந்தான் எங்களுக்கு மலைக்குள்ள கூட சர்வீஸ் வேலைகள் வரும், பைக் வேலை. அப்போ ஒரு அப்படி எனக்கு ஹெல்ப்புக்கு போட்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ எங்களோட நாளாந்த எங்களோட தேவைகள் பூர்த்தி செய்ய இந்த வாகன லீஸையும் கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ ஒன்று இல்லைன்னு சொன்னால் இன்னொன்றை பார்த்து கொண்டு இருக்கும். அப்போ இன்ஜின் வேலையோட சேர்த்து சர்வீஸ் ஸ்டாண்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அது சரி வராடையும் வேறு ஒரு இடம் மறைஞ்சு அப்போ வீட்டோட செய்யலாமாண்டா அது சரி வரா. வீட்டோட ஏன்னா சர்வீஸ் ஸ்டாண்டு செய்யவும் இயலாது, செய்ய விடவும் மாட்டாங்க. அப்புறம் நாளாக தெரிய வந்ததுன்னு சொன்னால் பிஹெச்எஸ் பிரச்சனை எல்லாம் நிறைய வரும். அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட இதுகளோட சேர்ந்து செய்தோம்னு சொன்னால் பிஹெச்எஸ் பதிவு செய்து அதுக்கேற்ற முறைப்படி நாங்கள் செய்தோம்னு சொன்னால் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்போ அப்படி இருக்கைக்குள்ள இப்போ இவர் உஷாராக இதுகளை சத்தான சாப்பாடுகளை கொடுத்தா தான் உஷாராக போய் கடைக்கு போய் வேலைகளை செய்ய கொள்ள முடியும். அதுக்காக இப்போ சத்தான உணவுன்னு சொல்லி சாப்பாடுகளை சோறுகளை கறிகளை அப்படியெல்லாம் செய்யலாம். இப்போ சின்ன சின்ன இப்போ இதுகளை அவிச்சு கொடுக்கலாம், மிளகறி அவிச்சு ஒரு கஞ்சி மாதிரி வச்சு. இப்போ மதியம் அப்படித்தான் இலக்கஞ்சி. அப்போ இவர் சொன்னார் கிலக்கஞ்சின்னு சொன்னால் பிள்ளைகளும் குடிப்பினான் தானே, அவங்க வந்தோடனே சோறு கறியம்மா சமைச்சு வச்சுக்க கொண்டு எதிர்பார்ப்பினேன். இப்போ கஞ்சி என்றோடனே கொஞ்சம் தாண்டி தான் அது இலக்கஞ்சி என்றே இப்போ எல்லா வகை இலைகளும் இப்போ இருக்கிற இலை வகையை சத்தான இலைகளை போட்டு தாண்டி கொடுத்தா அவங்களும் குடிப்பாங்க. பார்ப்போம், அவங்களும் சேர்த்து தான் எல்லாம் செய்து வைக்க போகிறேன். சரி, இப்போ நான் இவர் குடிக்க நாங்களும் சேர்த்து குடி, அந்த சத்தான உணவு தானே. இப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அப்போ மிரக்கறி தானே. அப்போ நான் எல்லாருக்கும் சேர்த்து இப்போ இலக்கஞ்சி தான் காய்ச்ச போகிறேன். நான் அதை இப்போ தான் ஸ்கூலால் ஏற்றி கொண்டு வந்துட்டோம். இஞ்சால பின்னால் ஜூஸ் குடிச்சு கொண்டு முடிச்சிட்டு போல இருக்காங்க குடிச்சு. என்ன மணிக்கா இன்றைக்கு ஒரு ஆள் முகத்தை நீட்டி கொண்டு வாரா, ஏன்னு சொல்லுங்க பாப்பா.
நான் அதுல அப்படிதான்
உள்ளுக்கு வந்தா போதும், உள்ளுக்கு வந்தா போதும் சொல்லுங்க.
இலைக்கஞ்சி
ஒரு ஆள் சிரிப்பு இல்லாம போறா. மோனிகா சிரிக்கிறா. ஏன் சிரிப்பு இல்லைன்னா என்ன சாப்பாடுன்னு கேட்டுச்சுன்னா அப்ப நான் சொன்னேன் கஞ்சி என்று. அதுக்கு சோர்ந்து போட்டுட்டான்.
இலைக்கஞ்சி
கஞ்சி வந்த உடனே வடிவா சாப்பாடு ஒன்று சாப்பிடுவாள். நான் அந்த சாப்பாடு கஞ்சி என்னோட சோர்ந்து போடும். மதிய உணவு கஞ்சி. மோனிக்கண்ட வாய வேறு கூட கஞ்சி என்ற ஒன்று கேட்டவா அம்மா சீனி போட்டு சாப்பிடலாம். நான் என்ன நில வகையெல்லாம் போட்டு கிடக்குன்னு சொல்ல கொஞ்சம் அம்மா இலையே எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு தரடா. இதுக்கு என்ன பொறுக்கி போட்டு கொடுக்குறது, சத்தாக தானே போட்டு தாண்டினேன்.
மோனிகா கஞ்சி எனக்கா செய்த கஞ்சி மோனிகா இது. அப்போ இன்றைய சாப்பிட தானே வேணும். என்ன மோனிகா, என்ன சுடுவதோ?
ஆ அப்பாவோட சேர்ந்து இன்றைக்கு வேறத்தக்காரரோட சேர்ந்து நீங்களும் சாப்பிடத்தான் வேணும்.
மோனிகா சமாளித்து போவாள், பிரச்சனை இல்லை.
ஆ அது பிள்ளை சாப்பிடும். ஆனால் அக்கா தான் இந்த இன்றைக்கு பிள்ளை சத்தம் போட்டு அப்புறம் அக்காவுக்கு புட்டு கிடக்குது. நான் அவருக்கு சும்மா ஒரு பொரியல் ஒன்று பொரிச்சிட்டு கொடுக்க போகிறேன். இல்லைன்னா அக்கா இன்றைக்கு சத்தம் போடுவாங்க.
அக்கா புட்டு இருந்தாச்சு, மாம்பழமும் வாழைப்பழமும் இருக்கு.
பொரியல் அன்னைக்கு என்ன கிழமை?
அது சும்மா அது கத்தரிக்காய் அது வெறும் பொரிச்சு போடு.
சரி, அப்போ மதிய கஞ்சி வந்து பார்த்துருப்பீங்க தானே, நல்லா தான் இருக்குது.
இதுதான் எங்களுடைய இன்றைக்கு மதிய உணவு.
நானும் எப்படி இருக்கு மோனிகா? நான் இன்னும் குடிக்கல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
மோனிகா சிரிப்பு வந்துட்டு பார்த்தீங்களா, நல்லா இருக்கும் ஒன்று.
நல்லா இருக்கு. மோனிகா அப்படி உப்பாக இருந்துச்சுன்னா சீனியை போட்டு குடி.
வருமா தான் பிடிக்கும்.
அப்படியா? சரி, ஓகே. அப்படின்ட்டு ஆனால் கஞ்சியும் ஆயிட்டுது. சரி சரி, ம் நான் குடிப்போம் கொஞ்சம் தலை.
நீங்களும் குடிக்கிற இன்னும்.
கேக்குதம்மா.
ஓகே.
இப்போ இதை பற்றிய கருத்துக்கள் காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.